எட்நூறு எட்நூத்தம்பது கடாய்ங்க வந்துட்டே இருக்குதுங்க. இன்னும் வந்துட்டே இருக்குது, வெட்டிட்டே இருக்கிறாங்க. அரிசி வந்து ஒரு இருபது மூட்டை வந்திருக்குங்க நான் வரைக்கும். இந்த இடத்துக்கு இருபது மூட்டை, அங்க வந்து கோயில் காட்டுல முப்பது மூட்டை வந்திருக்குங்க. குடல் தனியா, கறி தனியா, தலை காலில் ஏலத்தில் விட்டுருவாங்க. பெரும்பூசை ஆனவுடனே சாப்பாடு ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டு மணி ஆயிருங்க. சாப்பாடு, குழம்பு, கறி மூணு கொடுத்துருவாங்க. அன்னதானம் வந்து அங்க கோயில் காட்டுல அன்னதானம்.
பதினெட்டு பட்டி கிராமம் வந்து எல்லாரும் அன்னதானத்தில் சந்தோஷமா கலந்துக்குவாங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம், முப்பதாயிரம் வரையிலும் ஜனங்க வந்து சாப்பிடுவாங்க. அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நாங்கள் செஞ்சு வச்சிட்டோம்.
அந்தியூர்ல இது சந்திபாளையங்க. இது அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுங்க. மாசி மாசம் அமாவாசை அன்னைக்கு திருவிழா வரும். தை மாசம் பௌர்ணமியில வந்து வாக்கு கேட்பாங்க. பூ வாக்கு கேட்டு அந்த வாக்கா வந்தா மட்டும்தான் திருவிழா நடக்குங்க. ஏழு வருஷம் திருவிழாவே வராம இருந்து அதுக்கப்புறம் திருவிழா வந்திருக்குங்க. மக்கள் வந்து சுத்துவட்டாரத்துல எல்லா பக்கம் இருந்தும் வருவாங்க. ஒசூர், மதுரை எல்லா பக்கம் இருந்துமே கடாய் கொண்டு வருவாங்க. அவங்க வேட்டை கடாயின்னு தான் விடுவாங்க. எங்க கோயிலுக்குன்னு விட்டுருவாங்க. மயானக்கரையில வந்து கடாய் வெட்டுவாங்க. கடாய் கொடுத்தவங்களுக்கு தனியா விருந்து கொடுத்துருவாங்க. அது போக எல்லா மக்களுக்குமே இங்க விருந்து நடக்கும்.
முதல் முதல்ல கிடாயின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல இருந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. முதல் கிடாய் அவங்க தான் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒரே வெட்டில் வெட்டுவாங்க.
ஜனங்க சுத்துவட்டாரத்துல இருந்து எல்லாருமே வருவாங்க. யார் வந்தாலும் விருந்துருங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வயசானவங்க யார் வந்தாலுமே சாப்பிடுவாங்க. மத்தியானம் ஒரு மணியிலிருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் விருந்து நடக்குங்க. நீங்க போய் பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கா இருப்பாங்க ஒரே டைம்ல பாத்தீங்கன்னாவே. அது போக இங்க கோயில்லயே வந்து இந்த கடாய் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு சாப்பாடு, குழம்பு, கறி அது தனியா கொடுத்துருவாங்க டோக்கன் மூலியமா. அது போக சாப்பிடுறவங்க அங்க பாத்தீங்கன்னா ஒரு திருவிழாக்கு இருபத்தஞ்சாயிரம் பேர், முப்பதாயிரம் பேர் கூட சாப்பிட்டுருக்காங்க.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் பிரம்மதேசம் கிராமம் சந்தியவளியா குட்கிராமத்தில் இருக்கு.